ஜூலை எட்டு. இன்றைய புனிதர்களான எஸ்பேரியஸ் மற்றும் ஷெவே என்பவர்கள் ஆவர். இவர்கள் இரண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த கத்தோலிக்க கிறிஸ்தவ தம்பதிகள். இவர்கள் பேரரசன் எட்ரியன் கொலோச்சிய காலம் அது. இவர்களுக்கு இரண்டு மகன்கள் உண்டு. ஒருவர் சிரியாக்கூஸ், மற்றவர் தியோடுலஸ். இந்த குடும்பத்தினர் சிறிய ஆசியாவில் உள்ள பம்பிலியாவில் அடிமைகளாக வேலை செய்து வந்தார்கள். இவர்களது முதலாளி கட்டுலஸ் என்பவர். இவர் ரோமை குடியுரிமை கொண்டவன், கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றாதவன். எஸ்பேரியஸ் மற்றும் ஷெவே வேலை செய்த பகுதியில் இருந்த மற்ற மக்கள் தங்கள் தெய்வ சிலைகளுக்கு பலி செலுத்தி வழிபடுவது வழக்கம். வாழ்வில் நடக்கும் எல்லா நிகழ்வுகளுக்கும் வழிபாடுகள் உண்டு. அப்படிதான் முதலாளிக்கு மகன் பிறந்ததும் தெய்வ சிலைக்கு படையல் செய்து வழிபட முதலாளி திட்டமிட்டான். விழா ஆரம்பமானது. அப்பகுதியில் இருந்த அத்தனை பேரும் அந்த வழிபாட்டு நிகழ்வில் பங்கெடுத்தார்கள். கிறிஸ்தவர்களான எஸ்பேரியஸ் மற்றும் மனைவி ஷெவேயுடன் வீட்டிலேயே இருந்து விட்டார். இவர்கள் வரவில்லை என்பதை அறிந்த அரசன் கட்டுலஸ் மற்ற பணியாளர்களை அனுப்பி அவர்களை அழைத்து வரச் சொன்னான். தலைவரின் உத்தரவை சுமந்து வந்த பணியாளருடன் இருவரும் தங்கள் மகன்கள் இருவருடனும் சென்றார்கள். கோபத்தில் இருந்த அரசன் கட்டுலஸ் இருவரையும் பார்த்து தெய்வ சிலையை வணங்குமாறு சொன்னான். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட இருவரும் தலைவனின் கட்டளையை புறந்தள்ளினார்கள். அது மட்டுமல்லாது படைக்கப்பட்ட படையலையும் உண்ண மறுத்தார்கள். கொதிப்படைந்த அரசன் கட்டுலஸ் இருவரையும் அவர்களது மகன்களையும் கொன்று வீசுங்கள் என்று கத்தினான். அதன்படி நான்கு பேரையும் நெருப்புச் சூளைக்குள் தூக்கி போட்டு கொலை செய்தார்கள். பிள்ளைகளுடன் பெற்றோரும் கிறிஸ்தவ விசுவாசத்திற்காக நூற்றி இருபத்தி ஏழாம் ஆண்டு இறந்தார்கள்.